நடிகர் muthuraman வந்து எங்கள் சித்தப்பா, எங்கள் அப்பா மூப்பு, அவர் தம்பி. முத்துராமனுக்கு ஒரு கடை ஒன்று வச்சு கொடுத்தாரு. அப்போ பெட்டி கடை வச்சு கொடுத்துருந்தாரு எங்கள் ஊர்லேயே அவர் வீட்லேயே. அந்த கடையில் வச்சுட்டு அவர் அந்த 10 கூட்டாளிகளுக்கு மிட்டாய் கிட்டாய் அதெல்லாம் அள்ளி கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வெடுப்பாக இருப்பார். அப்போ இருந்து அதோடு அவர் அத்தை பையன் வடூரில் இருந்தார் ஒருத்தர். அவர் ஒரு லாரி டிரைவராக இருந்தார். அங்கே போய் அவரோட சேர்ந்து அந்த வடூரில் வந்து thanjavur இல் நாடகம் இது இருக்குல்ல கமிட்டி, அங்கே போய் அந்த சங்கத்தில் சேர்ந்து நாடக சங்கத்தில் அங்கேயே நடித்து அது மூலியமாக தான் அப்படி மெட்ராஸ் போய் ரொம்ப ஃபேமஸான நடிகராகி முத்துராமனுடைய நடிகர் இருந்தார். அதுக்கு பிற்பாடு அவர் மெட்ராஸ்லேயே இருந்து செட்டில் ஆகி அங்கேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அப்புறம் அதுக்கு பிற்பாடு எங்கள் ஊர் பெரிய கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு வந்தார். வந்துட்டு கும்பாபிஷேகத்துக்கு வந்துட்டு அப்புறம் திரும்பி போனார். போயிட்டு அப்புறம் அங்கேயே இருந்தார். அப்புறம் அதுக்கு பிற்பாடு கார்த்தி பிரபல நடிகரானார். கார்த்தி வரல எங்கள் ஊருக்கு. கார்த்தி வரலங்கிற கோபம் கூட எனக்கு கொஞ்சம் இருந்துச்சு. வரலையே, அப்பா வந்த கோயிலுக்கே அவர் வரலையே, குலதெய்வத்துக்கு சொந்த ஊருக்கு வரலையேன்னு ஒரு வருத்தம். அப்புறம் வரல, சரி ரைட்டு வராது என்ன பண்ணுறான்ட்டு அவர் அப்பா எப்படி சொன்னார், அம்மா என்ன சொன்னது தெரியல, அவருக்கு இந்த வரல. கார்த்தி பையன் கௌதம் தான் இப்போ எங்கள் அட்ரஸை தேடி என்ன தேடி என் பேரை தேடி ஃபோன் நம்பரை வாங்கிட்டு அப்புறமா ஊருக்கு வந்து குலதெய்வத்தை பார்க்கணும்ப்பா, என்ன குலதெய்வத்தை அழைச்சிட்டு போய் காட்டி சாமி கும்பிட வைங்கன்னு சொல்லி வந்து சேர்ந்தார்.